3 ஆண்டுகளாக தொடர்ந்து நிதி ஆயோக் கூட்டங்களை புறக்கணித்து வந்த தமிழக அரசு இப்போது மட்டும் ஏன் அந்த கூட்டத்தில் பங்கேற்கிறது என்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கேள்வி எழுப்பியுள்ளார். 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தமிழ்நாடு பங்கேற்காது என வீடியோ மூலம் நாடகம் நடத்தினீர்கள், மத்திய அரசை கண்டித்தீர்கள். ஆனால் இப்போது என்ன காரணத்துக்காக திடீரென்று அந்த கூட்டத்தில் பங்கேற்கிறீர்கள்? யாரை காப்பாற்றவே சென்றீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரது பேச்சில் அரசின் நிலைப்பாட்டில் ஏற்பட்ட திருப்பத்தை திறம்பட சுட்டிக்காட்டியதுடன் இதன் பின்னணி குறித்து சந்தேகம் எழுப்பும் விதமாக உள்ளது. அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, மத்திய அரசை திட்டுவதற்காகத்தான் கூட்டத்தில் பங்கேற்க மறுத்தீர்கள் என கூறினீர்கள். நிதி ஆயோக் கூட்டம் என்பது மாநிலங்களுக்கு நலனளிக்கப்படும் ஒரு தளமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பை 3 ஆண்டுகளாக புறக்கணித்தவர்கள் இப்போது ஏன் அதில் கலந்து கொண்டார்கள் என்பது மக்களுக்கே புரியவில்லை. இந்த கருத்துக்கள் தற்போதைய ஆட்சியின் நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம் குறித்து அரசியல் வட்டாரத்தில் புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கின்றன. தமிழ்நாட்டின் உரிமைக்காக delhi சென்றேன் என தமிழக முதல்வர் mk stalin தெரிவித்திருந்த நிலையில் அவரது இந்த பயணத்தின் உண்மை காரணத்தை சந்தேகிக்கத்தக்க வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூர்மையான கேள்விகளை எழுப்பியுள்ளார். நீங்கள் சென்றது தமிழ்நாட்டுக்கான நிதிக்காகவா அல்லது உங்க குடும்ப உறுப்பினருக்கான நிதிக்காகவா? இதுதான் மக்கள் எழுப்பும் முதன்மை கேள்வி என அவர் கூறியுள்ளார். அவர் மேலும், delhi க்கு சென்றதாலே பல ஆயிரம் கோடிகள் நிதியை தமிழ்நாட்டுக்காக கைப்பற்றினீர்கள் என்பது போலவே ஒரு பில்டப் காட்டுகிறீர்கள். உண்மையில் நீங்கள் பயந்தபடியே நடுங்கியபடியே உங்கள் குடும்பத்தினரின் பண மோசடி, ஊழல், சொத்து சேர்ப்பு போன்ற வழக்குகளிலிருந்து அவர்களை காப்பாற்றும் நோக்கத்தில்தானே delhi க்கு ஓடி சென்றீர்கள். மத்தியிலும் தற்போது காங்கிரஸ் ஆட்சி இல்லை. எனவே யாரும் உங்க குடும்பத்தின் ஊழலுக்கு வித்தை காட்டி பாதுகாப்பளிக்க முடியாது. அதை நீங்களே நன்றாக புரிந்து கொண்டீர்கள். அதனால்தான் இன்று நீங்கள் நேரடியாக வலம் வந்து பேச வேண்டிய நிலைக்கு வந்துள்ளீர்கள். அவர் தொடர்ந்து சுட்டிக்காட்டிய சில முக்கியமான குற்றச்சாட்டுகள்: உங்கள் குடும்பம் சேர்த்த பல ஆயிரம் கோடி சொத்துக்களும் அந்த நிதிகளை கையாளும் முக்கிய நபர்களும் அவர்களுக்கு துணையாக செயல்பட்ட தம்பிகளுக்கும் பாதுகாப்பு தேவைப்பட்டதால் தான் இப்படி ஓட்டமாய் போனீர்கள். அதோடு ரதீஷ் குறித்து அவர் நேரடி கேள்விகளை எழுப்புகிறார். ரதீஷ் யார்? உங்கள் வீட்டு தம்பியாவதற்கு முன் அவர் என்ன தொழில் செய்தார்? என்ன சொத்து இருந்தது? அவர் என்ன சொத்து வைத்திருக்கிறார்? எத்தனை கம்பெனிகள் வைத்துள்ளார்? இதை பற்றி பேச தயார் தருவீர்களா? நேரடியாக இந்த விஷயங்களை மாற்றில்லாமல் மக்கள் முன்னிலையில் விளக்க தயார் தருகிறீர்களா? எடப்பாடி பழனிசாமியின் இந்த வாக்குமூலம் கடந்த சில நாட்களாக அமைச்சர்கள் வழியாக தமிழக அரசு தாக்குப்பிடித்து வந்த நிலைக்கும் மேல் ஒரு கையெழுத்தென பதிலடி போலவே காணப்படுகிறது. இவ்வளவு நாட்கள் உங்கள் அமைச்சர்கள் ஊரெங்கும் சுற்றி கதறியதிலேனும் மக்கள் நம்பிக்கை வைக்கவில்லை. இப்போது நீங்கள் களத்தில் இறங்கி கதறும் வேலையை தொடங்கியிருப்பதை நான் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களும் பாராட்டுகிறார்கள் என்று இயேசுவாயாக கூறியுள்ளார். பொதுவாக இந்த உரையின் வழியாக எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசின் திடீர் மாற்றத்தை, குறிப்பாக delhi பயணத்தின் பின்னணியில் இருப்பது பொதுநலமா இல்லையெனில் தனிநலமா என்ற கேள்வியை முன்னிறுத்துகிறார். இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்ல, பொதுமக்களிடமும் வலை வீசும் வகையில் உள்ளது.